புதல்வன் திட்டமாக இருக்கட்டும், காலை உணவு திட்டமாக இருக்கட்டும், விடியல் பயணமாக இருக்கட்டும், உரிமை தொகையாக இருக்கட்டும், இது யாருக்கு அதிகமாக கிடைக்குது? பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய மக்களுக்கு தான் கிடைக்குது. ஏன்னா அவங்க பெரும்பான்மையில் இருக்கக்கூடிய மக்கள், மற்றவர்களுக்கும் கிடைக்கும். ஆனால் இவங்களுக்கு தான் அதிகமாக விகிதாச்சாரத்தில் அதிகமாக.
வணங்குகிறோம், வணங்குகிறோம். சென்னை கிழக்கில் வணங்குகிறோம்.
பெண்களுக்கு சொத்தில் சம உரிமை, கை ரிக்ஷாவை ஒழித்தார். அது மட்டும் இல்லாமல் கண்மொழி திட்டத்தையும் அறிவித்து மற்றும் எல்லா முன்னோடிகளுக்கும் முதன்மையாக திகழ்ந்தவர் நம் கலைஞர் அவர்கள். அது மட்டுமல்லாது நம் இந்த செம்மொழி திருநாள் என்று நம் தலைவர் அவர்கள், கழக தலைவரும் நம் முதலமைச்சருமான அண்ணன் அவர்கள் அறிவித்ததற்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு, அது மட்டுமல்லாமல் நம் ஸ்பெயின், இத்தாலி, ஜெர்மன் ஆகிய நாடுகளுக்கு சென்று நம் தீவிரவாத எடுத்துரைத்த நம் அக்கா துணை பொதுச் செயலாளர் அக்கா கனிமொழி அவர்களையும், அம்மா குமரி அவர்களையும், அம்மா எலன் டேவிட்சன் அவர்களையும், தமிழ் பிரசன்ன அவர்களையும், அண்ணன் ஜோசப் சாமுவேல் அவர்களையும், அண்ணன் கே.எஸ். ரவிச்சந்திரன் அவர்களையும், அண்ணா ஏகப்பன் அவர்களையும், அண்ணன் தாயம் கவியன் அவர்களையும் மற்றும் யாழினி அவர்களையும் இந்த நிகழ்ச்சிக்கு எனக்கு உற்ற துணையாக இருந்து மகளிர் அணி, மகளிர் தொண்டரணி என்று பாகுபாடு பார்க்காமல் என்னோடு உழைத்த என் இளைய சகோதரி ராஜேஷ் சீது அவர்களே, நம் இது மகளிர் அணி கூட்டம் மட்டுமல்லாமல் புது நிர்வாகிகள் அனைவரும் ஒன்றிணைந்து இந்த கூட்டத்திற்கு நம்ம அண்ணன் அவர்கள் நம்மளுக்கு பெருமை சேர்த்து பெருமை சேர்த்து தந்திருக்கிறார் என்பதை மிகவும் இந்த தருணத்தில் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டுமல்லாமல் மாமன்ற உறுப்பினர்கள் அமுதா புண்ணியவளவன், ரமணி, உஷா நாகராஜ், பூர்ணிமா, உமா சந்தானம், சாந்தகுமாரி, தமிழ்ச்செல்வி, யோகப்பிரியா, லதா வாசு மற்றும் பொதுக்குழு உறுப்பினர்கள் அம்மா சாவதி வீரராகவன், கலைச்செல்வி, நிர்மலா அம்மா மற்றும் பொதுக்குழு உறுப்பினர் அண்ணா சாவதி வீரராகவன் அவர்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்று மாவட்ட துணை அமைப்பாளர்கள், தலைவர், துணைத் தலைவர், மகளிரின் அமைப்பாளர், துணை அமைப்பாளர்கள் மற்றும் அனைவரையும் வருக வருக என வரவேற்று இந்த நிகழ்ச்சியை அண்ணன் அவர்கள் உரையாற்றுமாறு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
ஒரு நிகழ்வு நடைபெறுகிறது என்றால் எப்படிப்பட்ட நிகழ்வாக இருந்தாலும் சிறிய முட்டல், மோதல், சீண்டல், சினல் இருக்கும். கிழக்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்திலே பொங்கல் என்றாலும் சரி, அல்லது இயக்கத்தின் தலைவர் ஆர் தளபதி அவர்களுடைய பிறந்த நாள் என்றாலும் சரி, வாழும் வரலாறு கலைஞர் அவருடைய பிறந்த நாள், கலைஞர் அவருடைய பிறந்த நாள், கலைஞர் அவருடைய நினைவினை போற்றுகின்ற நினைவு நாள், கழகத்தினுடைய முப்பெரும் விழா அல்லது தீபாவளி திருநாள், இஸ்லாமிய நிகழ்ச்சியான பெருநாள் விழா, கிறிஸ்துமஸ் விழா என்று ஆண்டுதோறும் இந்த அனைத்து நிகழ்ச்சிகளையும் நடத்துகின்ற பொழுது அதில் ஒவ்வொரு நிகழ்விற்கும் ஒரு மகளிர்களை ஒன்று கூட்டி நடத்துகின்ற நிகழ்ச்சியையும் கிழக்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகம் தொடர்ந்து நடத்தி கொண்டிருந்தாலும் மனதிற்கு இனிமையான எந்த விதமான நான் முதலிலே சொன்ன முட்டல், மோதல், சீண்டல், சினங்கள் இல்லாமல் மனமகிழ்ச்சியோடு நடைபெறுகின்ற ஒரு நிகழ்ச்சி என்றால் இந்த மகளிர்களுக்கு சிறப்பு செய்கின்ற இந்த இனிய நிகழ்ச்சியாகத்தான் நாம் கருதுகிறோம்.
நம்முடைய அன்பு தலைவர் தலைவர் கலைஞரின் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள் உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கத்தை, வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
எப்பொழுதுமே இந்த மாவட்டத்தின் நிகழ்ச்சியிலே கலந்து கொள்வதில் மற்றற்ற மகிழ்ச்சியோடு கலந்து கொள்வேன். ஏனென்றால் இங்கே இருக்கக்கூடிய மகளிர் அணி சகோதரிகள் அன்பாக நடத்தப்படக்கூடிய ஒரு மாவட்டம். அதே நேரத்திலே அவர்களுக்கு பாதுகாப்பாக இருக்கக்கூடிய ஒரு மாவட்ட கழகத்தின் செயலாளர். ஒரு மனிதன் தன் வீட்டு பெண்களை எப்படி நடத்துவானோ அதே மரியாதையோடு, அதே பண்போடு இங்கே இருக்கக்கூடிய இந்த மகளிர் அணி சகோதரிகளை நடத்தக்கூடிய ஒரு மாவட்ட கழக செயலாளர் இந்த
கொஞ்சம் முன்ன வந்துருங்க மேடம்.
புதல்வன் திட்டமாக இருக்கட்டும், காலை உணவு திட்டமாக இருக்கட்டும், விடியல் பயணமாக இருக்கட்டும், உரிமை தொகையாக இருக்கட்டும், இது யாருக்கு அதிகமாக கிடைக்குது? பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய மக்களுக்கு தான் கிடைக்குது. ஏன்னா அவங்க பெரும்பான்மையில் இருக்கக்கூடிய மக்கள், மற்றவர்களுக்கும் கிடைக்கும். ஆனா இவங்களுக்கு தான் அதிகமாக விகிதாச்சாரத்தில் அதிகமாக.
கொஞ்சம் முன்ன வந்துருங்க மேடம்.